துறையில் ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்படுகிற அறிவிப்புகளை எல்லாம் தொடர்ந்து அந்த ஆண்டு நிறைவு பெறுவதற்குள் முடித்து நிறைவேற்றப்பட்ட அறிவிப்புகள் சம்பந்தமான புத்தகங்களை அச்சடித்து மன்ற உறுப்பினர்களுக்கு தருவது என்பது வாடிக்கையாக கொள்ளப்பட்டிருக்கிறது. வேறு எந்த துறையிலும் இல்லாத அளவுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்த துறையில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை தொடர்ந்து புத்தக வடிவில் அச்சிட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம்.
அது எக்ஸிட்டு கீழே எக்ஸிட் இருக்குமா சார்? அந்த அந்த ரெண்டு வச்சிருக்கேன்.
அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் மானிய கோரிக்கையில் நூற்றி பதினெட்டு அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அப்படி அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஒன்று நகர்ப்புற சுகாதார மற்றும் நலவாழ்வு மையங்களில் தடுப்பூசி சேவைகள் விரிவாக்கம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எழுநூற்றி எட்டு இடங்களில் அமையும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்களில் இதே நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை தொடங்கி வைப்பதன் மூலம் ஐநூறு இடங்களில் கட்டப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை காணொலி வாயிலாக இங்கிருந்து தொடங்கி வைத்தார்கள். மீதமிருக்கிற இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களின் பணிகள் முடிவுற்று பணியாளர் தேர்வு பணிகள் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மூலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னமும் ஓரிரு வாரங்களில் அந்த பணிகள் நிறைவுற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் சென்னையிலிருந்தே காணொலி வாயிலாக இருநூத்தி எட்டு இடங்களிலும் இருக்கிற மீதமிருக்கிற நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு இந்த மையங்களில் தடுப்பூசி சேவைகள் விரிவாக்கம் செய்யப்படும் என்கின்ற அறிவிப்பு தமிழ்நாட்டில் இருக்கிற இருபத்தி ஐந்து மாநகராட்சிகளிலும் அறுபத்தி மூன்று நகராட்சிகளிலும் அமைந்திருக்கிற இந்த எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் இருக்கிற தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரிய அளவிலான உதவியாக இருக்கும். அந்த வகையில் அந்த திட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்களில் திறந்து வைக்கப்பட்ட இதே நகர்ப்புற நலவாழ்வு மையத்திலிருந்து இந்த புதிய திட்டத்தையும் தொடங்கி வைப்பதில் பெருமை அடைகிறோம். தமிழ்நாடை பொறுத்தவரை ஆறு நோய்களை தடுப்பதற்கு விரிவுபடுத்தப்பட்ட தடுப்பூசி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை மேலும் வலுப்படுத்தி நாடு தழுவிய தடுப்பூசி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்டிருக்கிறது. தடுப்பூசி திட்டத்தின் கீழ் பதினோரு வகையான தடுப்பூசிகளை கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பனிரெண்டு வகையான குழந்தைகளுக்கு தடுப்பூசிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. காசநோய், தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், மஞ்சள் காமாலை, எச் இன்ஃப்ளூயன்சா, நிமோனியா மற்றும் மெனிஞ்சிடிஸ், ரணஜன்னி, போலியோ, தட்டம்மை, ரூபெல்லா, ரோட்டா வைரஸ் வயிற்றுப்போக்கு நோய், நியூமோகோக்கல் நியூமோனியா மற்றும் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் ஆகிய நோய்களிலிருந்து இந்த தடுப்பூசிகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பச்சிளங்குழந்தைகளுக்கும் இந்த தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு தடுப்பூசி செலுத்துவதில் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் தொடர்ந்து நிறைவேற்றி மற்ற மாநிலங்களை காட்டிலும் ஒரு மகத்தான சாதனையை படைத்து வருகிறது. முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் முப்பத்தி ஏழு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளிலும் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து வட்டம் மற்றும் வட்டம் சாரா மருத்துவமனைகளிலும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த தடுப்பூசி வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஏறத்தாழ ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார்கள். இதில் பதினைந்து புள்ளி ஒன்பது சதவிகித இறப்புகள் நியூமோனியா நோய் தொற்றால் ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் வகையில்தான் நியூமோகோக்கல் கான்ஜுகேட் தடுப்பூசி தேசிய தடுப்பூசி திட்டத்தில் இணைக்கப்பட்டு குழந்தைகளுக்கு ஆறு வாரங்கள், பதினாலு வாரங்கள், மீண்டும் ஒன்பதாவது மாதத்தில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை கடந்த கால அதிமுக ஆட்சியில் இந்த திட்டத்தை பயன்படுத்தாமலேயே அந்த திட்டத்தை தடுப்பூசிகளை எல்லாம் இருப்பில் வைத்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை திங்கள் பதினேழாம் தேதி மீண்டும் இந்த தடுப்பூசி திட்டத்தை நம்முடைய பூவையில் பூவிருந்த வள்ளியில் இருக்கிற ஒரு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை திங்கள் இருபத்தி ஏழு முதல் தமிழ்நாடு முழுவதிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நியூமோகோக்கல் கான்ஜுகேட் தடுப்பூசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தவணையாக ஐந்து லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு பேருக்கும், இரண்டாவது தவணை என்று வழங்கப்பட்டு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு குழந்தைகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கு தொடர்ந்து இந்த நியூமோகோக்கல் கான்ஜுகேட் தடுப்பூசி வழங்கப்பட்டு வருகிறது.
அனைவருக்கும் நலவாழ்வு திட்டத்தின் கீழ் கிராமப்புற சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நிறுவப்பட்டிருக்கிற நலவாழ்வு மையங்களில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் பராமரிப்பு சேவைகள், பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு சேவைகள், தடுப்பூசி செலுத்துதல் உட்பட ப பனிரெண்டு விரிவான சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைப்பதில் பெருமையடைகிறோம். ஐநூறு மருத்துவமனைகளில், ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் இன்றைக்கு இங்கிருந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு வார காலத்தில் புதிதாக தொடங்கப்படவிருக்கிற இருநூத்தி எட்டிலும் இந்த திட்டம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் அந்த மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டதற்கு பிறகு அங்கேயும் இந்த திட்டம் விரைந்து தொடங்கி தொடங்கப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, அந்த வகையில் நகர்ப்புற மாநகர பகுதிகளில் வசிக்கிற கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பச்சிளம் குழந்தைகளுக்கும் அவரவர்களுடைய வீ வீடு அருகிலேயே இது போன்ற கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பதினோரு வகையான தடுப்பூசிகள், குழந்தைகளுக்கு பன்னிரெண்டு வகையான தடுப்பூசிகள் என்கின்ற வகையில் இந்த இருபத்தி மூன்று வகையான தடுப்பூசிகளும் வீடு அருகிலேயே கிடைப்பதற்குரிய நடவடிக்கையை இந்த துறை எடுத்திருக்கிறது. மானிய கோரிக்கையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இன்றைக்கு அதை இங்கே செயலாக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். மாண்புமிகு தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்கள், துறையின் செயலாளர், அதேபோல் மாநகராட்சியின் துணை ஆணையர், இணை ஆணையர், நம்முடைய மருத்துவக் கல்வி இயக்குனர் இயக்குனர் டிபிஹெச் போன்ற உயர் அலுவலர்கள் அனைவருமே கலந்து கொண்டு இந்த திட்டத்தை இங்கே மகிழ்ச்சியோடு தொடங்கி வைத்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல முப்பத்தி நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை, சில குறைபாடுகள் இருப்பதா தேசிய மருத்துவ ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு மருத்துவத்துறை என்ன மாதிரியான விளக்கம்?
இது ஒரு சாதாரண நிகழ்வுங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இது உண்மையில் இது வந்து இந்தியா முழுக்க நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகளுக்கு இந்த என்எம்சி நிர்வாகம் ஆண்டுதோறும் அனுப்பி கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் கூட நானூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளுக்கு இந்தியாவின் பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த விஷயத்தை நாம் சரி பண்ணிட்டு பதில் அனுப்புவோம். அதுக்கப்புறம் அது சரியாயிரும். ஏற்கனவே ஸ்டான்லி, தஞ்சாவூர், திருச்சி அந்த மாதிரிலாம் கூட அனுப்பி கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அது மாதிரி செய்யப்பட்டது. எது ஏதோ இப்போ வரதா மட்டுமே ஒரு பெரிய தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி காலத்திலையும் எல்லா மருத்துவக் கல்லூரிகளுக்கும் ஆண்டுதோறும் இந்த நோட்டீஸ் வரும். அவங்களுமே அதை பதில் சொல்லுவாங்க, அதை அவங்க ஓகே பண்ணிவிடுவாங்க. இது வந்து அந்த என்எம்சி நிர்வாகம் டெல்லியில் இருந்துன்னு இதை இந்த இது அதாவது ஒரு நான்கு ஐந்து விஷயங்கள், சேலரி டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணணும், அப்புறம் வந்து அட்டண்டன்ஸை வந்து பயோமெட்ரிக் பண்ணணும். இதை வந்து நம்ம பயோமெட்ரிக் மட்டும் இல்லை, ஆதார் பேஸ்டு பயோ பயோமெட்ரிக்கை நம்ம போன வருஷமே பண்ணிட்டோம். இதில் என்னென்னா இப்போ அந்த என்எம்சி என்ன கேட்குறாங்கன்னா, டாக்டர்ஸ் வர்றது என்ட்ரி, அதுக்கப்புறம் வெளியில் போகிறது எக்ஸிட்டு, இந்த ரெண்டுத்தையுமே பதிவு பண்ணணுன்றாங்க. இப்போ டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ட்ரி மட்டும்தான் போடுறாங்க, வெளியில் போகிறது அவங்க போடுறதில்ல. இதை வந்து அவங்க எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறாங்கிறத இந்த கல்லூரி முதல்வர்கள் டைம் எடுத்து நிர்வாகத்துக்கு அறிவிக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா மருத்துவக் கல்லூரியும் என்ட்ரி எக்ஸிட் போடணுன்றாங்க. இதில் பல்வேறு டாக்டர் சங்கங்களுக்கிடையே முரண்பட்ட கருத்து இருக்கிறது. என்றாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேற்றைக்கு நம்முடைய துறையின் செயலாளரும் டிஎம்இயும் ஏடிஎம்இயும் சம்பந்தப்பட்ட கல்லூரி முதல்வர்களுக்கெல்லாம் அந்த மாணவர் அங்கே பணியாற்றுகிற அந்த பேராசிரியர்களுக்கு என்ட்ரி எக்ஸிட் ரெண்டு பதிவுமே பண்ணணும், இந்த பயோமெட்ரிக் பண்ணணும் அப்படிங்கிறத நேற்றுக்கு அறிவுறுத்தியிருக்கிறோம். நிச்சயமாக இது நடக்கும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் பற்றாக்குறைன்றாங்க. இதுக்கு நிறைய தடவை பதில் சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு டா நாற்பத்தி ஆறு டாக்டர்கள் போடும்போதே அடுத்த ஆண்டும் காலியாக இருக்கிற போஸ்ட்டையும் சேர்த்து தான் இதை போ இப்போ எடுத்தோம். இப்போ எடுத்து இதில் வந்து வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் வரமாட்டாங்க, முதுகலை படித்தவர்களும் கூட வருவாங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த எம் இந்த எம்ஆர்பியில் எடுத்த உடனே அந்த டாக்டர்கள் பெரும்பகுதியானவங்க முதுநிலை படித்தவங்க எங்களெல்லாம் டிஎம்இயில் போடணும்னு சொன்னாங்க. அப்போது அதுக்காக ஒரு கோர்ட்டில் கேஸ் இருந்துச்சு. போன வாரம் தான் அந்த கேஸு முடிஞ்சுது. கேஸு முடிஞ்ச உடனே நம்ம துறையின் சார்பில் இப்போ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இருந்த வேக்கன்சி நானூற்றி பதினஞ்சு வேக்கன்சி இருந்துச்சு. அந்த நானூற்றி பதினஞ்சு வேக்கன்சியில் போன வாரமே முந்நூற்றி இருபத்தி எட்டு வேக்கன்சி போட்டாச்சு, காலி இடங்கள் நிரப்பியாச்சு. இப்போ மீதி இருக்கிற ஒரு எண்பத்தி ஏழு இடங்கள் நேற்று மாலை நிரப்பப்பட்டிருக்கிறது. இது வந்து இது ஏற்கனவே கலந்தாய்வு மூலம் அந்த முந்நூற்றி இருபத்தெட்டு நிரப்பிச்சு. இப்போ இதில் இந்த டாக்டர்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகள் எல்லாம் கம்பல்சரி போஸ்டிங்குங்கிற மாதிரி ஒரு எண்பத்தி ஏழு போஸ்டிங் நேற்றுக்கு போட்டாச்சு. அப்போ எல்லா மருத்துவக் கல்லூரியிலும் காலி பணியிடம் என்பது இல்லை. ஆனாலும் கற்பனையாக திரு எடப்பாடி பழனிசாமி காலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்பவுமே இந்த ஒரு அப்டேட் நியூஸை மட்டும்தான் சொல்லி நிற்பார். அந்த அதாவது இப்போது நிகழ்கால நிகழ்வுகளை எப்பவுமே அவர் சொல்கிறதில்ல, முடிஞ்சு போன விஷயங்களை மட்டும்தான் எப்பவுமே சொல்லுவார். அது அவருக்கு பழக்கமான விஷயம். அவருக்கு அறிக்கை எழுதி கொடுக்குறவங்களும் அது மாதிரி இருக்கிறாங்க. அது தொடர்ந்து அதை அதை தான் சொல்லி நிற்கிறாரு. இதில் எதுவாக இருந்தாலும் உடனடியாக ரியாக்ட் பண்ணதுக்காக இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் நன்றி. ஏதோ நடக்குதுங்கிற ஒரு பதட்டத்தை அரசுக்கு உருவாக்கணும் இல்லை மருத்துவர்களுக்கு உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட ஏதோ மருத்துவ கல்லூரி கல்வியே செதஞ்சிட்டா மாதிரி ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி. அங்கே பணியாற்றுகிற மருத்துவர்களுக்கு தெரியும், பயன்பெற்று கொண்டிருக்கிற பயனாளிகளுக்கு தெரியும், அங்கே படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த மருத்துவ கட்டமைப்பு, மருத்துவ கல்வி கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சார், பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெகுலேஷன் குறைச்ச பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்பரை குறைச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திரும்பியும் வந்து நம்பர் ஏற்றிருக்காங்க. டாக்டர்ஸோட நம்பர் அதிகமாக அப்பாயின்ட் பண்ணுறோம். நம்ம அதுக்குரிய அனுமதி கொடுத்துருக்கோமா? எவ்வளோ போஸ்டிங் அனுமதி கொடுத்துருக்கோம்?
அதான் இப்போ வேக்கன்சிஸ்ன்னு அவங்க
வேகன்சிஸ் இல்லைங்க சார். நம்ம அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்ரூவ் கொடுக்கணும் இல்லைங்களா? அலாட்மெண்ட்டை வந்து நம்ம குறைச்சிட்டோம். ஒரு எழுநூறு போஸ்டிங் குறைச்சிங்கன்னு அரசு மருத்துவர்களே குறைச்சோம்னு சொல்லியிருக்காங்க. எழுநூறு போஸ்டிங் திரும்பி அனுமதி கொடுத்துருக்குமா?
இதில் குறைக்கிறதெல்லாம் குறைக்கிறதெல்லாம் இல்லைங்க.
குறை குறைச்செல்லாம் எப்போ
இல்லை, என்எம்சி ரெகுலேஷன் பிரகாரம்
அந்தந்த டைமுக்கு தேர்ந்த
என்ன, அதாவது
குறைச்சிங்கன்றாங்க
இது முன்னாடி பழைய ரெகுலேஷன் ஒன்று இருந்தது சார்.
ம்
இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல புது ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. இப்போ அதுபடி சில போஸ்ட் நம்மகிட்ட எக்ஸஸாகவே இருக்குது. அதெல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எமர்ஜென்சி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்எம்சி மருத்துவக் கல்லூரியில் ஒவ்வொரு துறைக்கும் தேவைப்படுகிற ஆசிரியர்கள் குறித்து ஒரு திருத்திய வழிகாட்டி நெறிமுறைகளை அறிவித்தது என்பது உண்மை. அந்த அறிவிப்புக்கு ஏற்றதை போல நம்ம தமிழ்நாட்டில் அதை விட கூடுதலான வகையிலேயே மருத்துவர்களின் எண்ணிக்கை இருக்குது.
இப்போ அதில் பார்த்தோம்னா இப்போ எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டே இல்லைங்க சார். பட் ஆனால் நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம அதுக்காக அதை அதில் வந்து அவங்க சொல்கிறத விட கூடுதலாகவே நம்ம கையில் அந்த மருத்துவர் எண்ணிக்கை இருக்குது.
மகப்பேறு மகப்பேறு நிதி உதவி திட்டத்துல நிதி உதவி வந்து தாமதமா அளிக்கப்படுதுன்ற ஒரு தகவல்
இல்லை, இது நான் ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டேங்க. இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் பதினெட்டாயிரம் ரூபா தருது. இதில் மூணாயிரம் மட்டும்தான் ஒன்றிய அரசு தருது. இந்த ஒன்றிய அரசு தர இந்த மூணாயிரத்துக்கு இந்த பயனாளிகள் பட்டியலை போர்ட்டல் அவங்க தான் வெளியிடணும். அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பதினஞ்சாயிரம் தரணும். இது ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயம். மாநில அரசு பதினஞ்சாயிரம் தருது, அவங்க கொடுக்குற அந்த மூணாயிரத்துக்காக அந்த பட்டியலை அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் தரணும். அந்த போர்ட்டல் ரெண்டு மூணு வருஷமாகவே ரிப்பேர் ஆயிருந்தது. அதுக்காக டிஎம்எஸ் டிபிஹெச் வந்து நாலஞ்சு தடவை டெல்லிக்கு போய் அதை சரி பண்ணுற முயற்சியில் பண்ணி இப்போ தொடர்ச்சியாக போயின்னு இருக்குது. இப்போ கூட புதுசாக வர்ற பயனாளிகள் பட்டியலை அவங்க நிறைவு பண்ணி தேர்வு பண்ணி அனுப்புறதில் குளறுபடிகள், அதோடு வேகமாக அதை ப பண்ணின்னு இருக்கிறோம். தமிழ்நாடு நிதி ஒதுக்குறதுலையோ தமிழ்நாடு சார்பில் கொடுக்குற அந்த பதினஞ்சாயிரத்துலேயோ ஒரு நாளும் இங்கே இந்த குறை இல்லை. அவங்க கொடுக்குற அந்த பயனாளிகள் அந்த மூணாயிரத்தை கொடுக்கறதுக்காகவே அந்த பயனாளிகள் பட்டியல் தாமதம் ஒன்றிய அரசால் ஏற்படுகிறது. அதையும் சரி பண்ணுறதுக்கு ஏற்கனவே நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் ஒன்றிய அரசின் அமைச்சரை சந்தித்த போது அதையும் கூட எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவரும் அதை சரி செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
சார். இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவு வந்துருச்சு. மருத்துவம் சாரா பணியிடங்களுக்கு விண்ணப்பம் எப்போ கொடுக்கணும்?
இல்லை, இப்போ என்எம்சி அறிவிக்கும் அதை.
அதாவது பிஎஸ்சி
அது இப்போது
இல்லை, பிஎஸ்சி நர்சிங்லாம் நம்ம தான் கொடுக்கணும். அதுக்கு எப்போ நம்ம அப்ளிகேஷன் கொடுக்குறோம்? அதுக்கு ஏதாவது நடவடிக்கை
இல்லை, முதல்ல இதெல்லாம் முடிக்கணும்ல, டாக்டர்ஸ்லாம் முடித்தா தானே.
நம்ம வேறு ஆமாம், டாக்டர்ஸ்
இப்போ நம்ம எடுத்த உடனே இதை பண்ணிட முடியாதுல்ல, மேலேருந்து தானே வரணும். எம்பிபிஎஸ்லாம் முடிஞ்ச உடனே தானே வரும். அதான் அதான் எல்லாமே எம்பிபிஎஸ் அந்த இது வந்து என்எம்சியோட அறிவிப்பு வந்து எம்பிபிஎஸ் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து இதெல்லாமே வந்துடும்.
ப்ராஸ்பெக்டஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இந்த ஓமந்தூரார் மருத்துவமனையில
சார், மத்திய அரசு வந்து ஒரு பதினோரு நர்சிங் காலேஜுக்கு அனுமதி கொடுத்தது இல்லைங்களா?
ஆ
இந்த பதினோரு நர்சிங் காலேஜ் தொடங்குறதுக்கு அனுமதி கிடைச்சது, அதனுடைய நிலைமை என்ன? வர ஆண்டுல மாணவர் சேர்க்கை ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கேட்டுன்னு இருக்கிறோம். ஒன்றிய அரசு தான் அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஓரலாக சொன்னது அது மட்டும்தான். அது சம்மந்தமாக தொடர்ந்து பேசி நிற்கிறோம், வந்தால் பண்ண போகிறோம்.
ஓமந்தூரார் மருத்துவமனையில நேத்து பிரிஸ்கிரிப்ஷன் வாங்க, அதை மருந்து வாங்குறதுக்கு மருத்துவமனையில நீண்ட வரிசை இருந்தாங்க, அதிகப்படுத்தணும்னு கேக்குறாங்க.
இல்லை, அதை நான் பார்த்தேன். ஒரு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். நான் நேற்று தூத்துக்குடியில் வந்து பல்வேறு மருத்துவமனைகளை திறந்து வைக்கிறதுக்காக நூற்று தூத்துக்குடி போயிருந்தேன். அப்போ நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் தான், பத்திரிகையாளர் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பார்த்தேன். ஒரு நீண்ட க்யூ இருந்ததை பார்த்துட்டு உடனடியாக சம்மந்தப்பட்ட டைரக்டர் மணி, டாக்டர் மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், அஞ்சு கவுண்டர் இருக்குது, இந்த பத்து மணிக்கு மேலே மருந்து வாங்குறவங்க, வெளியிலேருந்து மருந்து வாங்குறவங்க பெரிய அளவில் கூட்டம் வந்துடுது. இந்த அரசு அமைவதற்கு முன்னால் அந்த மருத்துவமனைக்கு வந்து இந்த புறநோயாளிகளின் எண்ணிக்கை ஒரு ஐநூறு அறநூறு பேர் மட்டும்தான். இப்போ ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வராங்க. அதை தாண்டி இந்த கார்டியாலஜி, கார்டியாக்கு அந்த இதெல்லாம் வந்து டெய்லி ஒரு முந்நூறு நானூறு ப்ரொசீஜர் நடக்குது. இந்த மருந்தெல்லாம் வாங்க வர்றவங்க பத்து மணிக்கு மேலே ஒரே நேரத்தில் வராங்க. இந்த அஞ்சு கவுண்டர்லேயும் நிற்கிறப்பவே வரிசை அதிகமாக இருக்குன்னாரு. நான் சொன்னேன், உடனடியாக ஒரு ரெண்டு மூணு கவுண்டர் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், இந்த அஞ்சு கவுண்டர்லேயும் கொடுக்குறாங்களாங்கிறத உறுதிப்படுத்துங்கன்னா உடனே எனக்கு அவர் அங்கேருந்தே போய் வீடியோ போட்டார். போட்டுட்டு நேற்று ராத்திரி இன்னும் ஒரு மூணு கவுண்டர் அடிஷ்னலாக போட்டு இப்போ எட்டு கவுண்டர் ஆக்கியாச்சு. இப்போ நீங்கள் போய் தாராளமாக வரிசையில் நிற்காமே மருந்து வாங்கிக்கலாம்.
ஓஆர்எஸ்
அதுக்காக தான் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் ஓஆர்எஸ் கரைசல் வைக்கப்பட்டிருக்கிறது. நீர்ச்சத்து குறைபாடு இருக்குங்கிறதால நீர்ச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தல் அந்தந்த மாவட்டத்தில் நடக்கிற எல்லா விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலையும் தொடர்ந்து விழிப்புணர்வு சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக தர்பூசணி, மோர், இளநீ இதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தல் தொடர்ச்சியாக சொல்லி நிற்கிறோம். நானும் சென்னையில் வந்து ரெண்டு நிகழ்ச்சிகள் மூலமாக ஒரு விழிப்புணர்வு நடத்திருக்கோம். இது இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க அந்த அந்த மாவட்ட சுகாதார அலுவலர்கள் எல்லா நிகழ்ச்சிகளின் வாயிலாகவும் சொல்லி நிற்கிறாங்க. சொல்கிறது மட்டும் இல்லை, கொடுத்துன்னு இருக்கிறாங்க. இந்த ஓஆர்எஸ் கரைசலை பொறுத்த வரைக்கும் இதோ இங்கே கூட இருக்குது, நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் யாருக்காவது நீர்ச்சத்து குறைவாக இருந்தால் குடிச்சிட்டு போகலாம்.
சார், இப்போ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு அரசு மருத்துவமனைகள்ல ஜிபே மூலியமா, அதாவது ஸ்கேனர் மூலியமா தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்கா?
இல்லை, ரெண்டுலேயும் வாங்குறோம் சார்.
அது வந்து நிறைய பேருக்கு பண்ண முடியல, நெட் பண்ண முடியல, நெட்வொர்க் இஷ்யூ இருக்குன்னு சொல்லி.
மின்னணுவில் வாங்கினா செவன் இப்போயும் செவன்ட்டி பர்சன்ட் வருது.
இல்லை,
கேஸ் கேஷ் வந்து முப்பது பர்சன்ட்,
இப்போ ரெண்டுத்துலேயுமே வாங்குறாங்க. கேஷ் வந்து இப்போ அதாவது பணமாக கட்டுறது எழுபது சதவீதம் வருது, முப்பது சதவிகிதம் இப்போ இந்த இதில் பண்ணுறாங்க ஸ்கேன்.
முப்பது பது முப்பது
யார் யாருக்கு என்னென்ன வசதி இருக்கோ, இப்போ தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. இந்த விஞ்ஞான ரீதியான உபகரணங்கள் எல்லார் கையிலையும் கையில் நிறையா இருக்கிறதால அது ஈஸியாக இருக்கிறவங்க அதையும் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான். இளநீ விற்கிறவங்களே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இப்போ ஜிபே பண்ணுறாங்க.
இப்போ எழுபது பர்சன்ட் ஜிபேல வருது சார்.
ம்.
முப்பது பர்சன்ட் கேஷாக கொடுக்குறாங்க. கேஷ் நம்ம ரிஜெக்ட் பண்ணுறது.